வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். கும்பராசி நேர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலனை பார்க்கலாங்க. ஜனவரி மாதம் அப்படின்னு எடுத்துட்டா இந்த 2025வது வருடம் முதல் மாதம் ஆகுதுங்க. இந்த முதல் மாதம் உங்களுக்கு கும்பராசி நேர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பற்றி பார்க்கலாம். அதே போல் இந்த ஜனவரி மாதம் பாருங்க, மாத கிரகங்கள் மாற்றங்கள் இருக்குது, அதாவது பயிற்சிகள் இருக்குது, சரிங்களா? அந்த பயிற்சியால் இந்த கும்பராசி நேர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கும் பற்றி பார்த்துட்டு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ கிரக பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டா எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன தேதியில மாற்றங்கள் அடையுதுன்னு பார்த்துட்டு அதனால கும்பராசினியர்களுக்கு யோகமான அமைப்பெல்லாம் இருக்கா கோச்சார ரீதியாக அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ கும்பராசினியர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசிக்கு 5, 8ஆம் அதிபதியான புதன் பகவான் ஜனவரி மாதம் ஆரம்பத்திலேயே பயிற்சி அடைகிறார். அதாவது ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வந்து ஏற்கனவே அவர் வந்து 10ஆம் இடத்துல இருக்காரு. செவ்வாய், அதாவது செவ்வாயுடைய வீட்டில் வந்து புதன் பகவான் உங்களுடைய 5, 8ஆம் அதிபதியான புதன் பகவான் 4ஆம் தேதி வரைக்கும் விருச்சக ராசியில இருக்காரு. 4ஆம் தேதிக்கு பிறகு வந்து அவர் வந்து தனுசு ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. வந்து 5ஆம் இடத்தையே பலம் பெற்று பார்க்கிறாரு 24ஆம் தேதி வரைக்கும். அதாவது ஜனவரி ஆரம்பத்தில் 4ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 24ஆம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில புதன் பகவான் இருக்கார். 5ஆம் இடத்தையே பலம் பெற்று பார்க்கிறார், சரிங்களா? அடுத்தது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 3, 10 கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் நீச்சம் அடைந்து வக்கரமாகி பலம் பெற்றிருக்கார். அவர் 21ஆம் தேதி ஜனவரி 21ஆம் தேதி வக்கரகதியிலே பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போறாரு, பின்னோக்கிய மிதுன ராசிக்கு, சரிங்களா? அடுத்தது சூரிய பகவான். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி. 7ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து ஜனவரி 14ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு மகர ராசிக்கு பயிற்சி அடைகிறாரு, சரிங்களா? அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4, 9 கூடிய பாக்கியாதிபதியா வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே ராசிநாதனோட பலம் பெற்று இருக்கார், சரிங்களா? அவர் வந்து ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் பலம் பெற்றே இருக்கார், சரிங்களா? சனி பகவானோட ராசிநாதனோட இணைந்து ஜனவரி 28க்கு மேல உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்கு போறார். 28ஆம் தேதிக்கு மேல உச்சம் பெறும் அமைப்பு, சரிங்களா? ராகுவோட சேர்றாரு. இது வந்து மாத கிரகங்கள் ஜனவரி மாதம் மாற்றம் அடையுது. இப்ப வருட கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்காரு. கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. இதுவே கோச்சார நிலையாகும் ஜனவரி மாதம் கும்பராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இந்த கோச்சார நிலை உண்டான அமைப்பு அது என்ன மாதிரி நல்ல பலன்கள் எல்லாம் கும்பராசி நேயர்களுக்கு கொடுக்குற அமைப்பு இருக்கு பற்றி விரிவாக பிரித்து பிரித்து நான் சொல்கிறேன். சரிங்களா? உங்களுடைய ராசிநாதன் பாருங்க, உங்களுடைய ராசியிலேயே பலம் பெற்று ஆட்சி பெற்று இருக்காரு. அவரோட உங்களுடைய பாக்யாதிபதி, அதாவது 9ஆம் அதிபதி. இப்போ பஞ்சமாதிபதி பாக்யாதிபதினு சொன்னால் ஒரு சிலருக்கு புரியாது. அப்படிங்கிறதுனால நான் ஒரு வாட்டி எனக்கு அப்படியே பேசி பழக்கமாகிறதுனால நான் ஒரு வாட்டி அதை சொல்லிட்டு ஒரு வாட்டி நம்பர், அதாவது எத்தனாம் பாவாதிபதினு சொல்றதுக்காக நான் இப்படி சொல்றேன். சரிங்களா? இப்போ 9ஆம் அதிபதியோட ராசி அதிபதி இணைந்து இருப்பது அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும், இந்த மாதம் இறுதி வரைக்குமே பாக்யாதிபதியோட 9ஆம் அதிபதியோட ராசிநாதன் இணைந்திருப்பது அப்படின்னு எடுத்துட்டாவே இது யோகமான மாதமாகவே கோச்சார நிலை காட்டுதுங்க. சரிங்களா? எல்லா நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஒரு ராசிக்கும் பாருங்க, ஒரு லக்னத்துக்கும் பாருங்க, உங்களுக்கு வந்து 5 9ஆம் அதிபதிகள் வந்து பலம் பெற்று இருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அவங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அந்த அமைப்புல உங்களுடைய 9ஆம் அதிபதி ராசி அதிபதியோடு இணைந்து இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருக்கிற அமைப்பு அப்படிங்கிறது யோகமான அமைப்பே காட்டுது கும்பராசி நேயர்களுக்கு. இப்போ ஜன்மத்துல சனி போயிட்டு இருக்கு, அதனால பாதிப்பு கொடுக்குமா, பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னா எதுவுமே நினைக்காதீங்க. ஜன்ம சனியாகவே இருந்தாலும் சரிங்க, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை கடந்து செல்லும் அமைப்பு அப்படிங்கிறதுனால பெருசா பாதிப்பு அவ்வளவா கொடுக்காது. அதனால பிரச்சனையும் அதிகமாக வராது. சரிங்களா? ஏன்னா பிரச்சனை வராது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, அவரும் உங்கள் ராசிக்கு அதிபதி. உங்கள் ராசியை கடந்து போகும்போது ராசிநாதன் வந்து கண்டிப்பா பாதிப்பு அவ்வளவா கொடுக்க மாட்டார். அப்படியே பிரச்சனை கொடுக்குறாரு, ஜன்ம சனியால பாதிப்பு இருக்கு, ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடு, தொழில மந்த நிலை, இல்லை வேலைக்கு போய் சரி வரல, வீட்டிலே இருக்க வேண்டியதா இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை, குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை, சண்டை சச்சரவுலாம் வருது, கணவன் மனைவி ஒற்றுமையெல்லாம் கம்மியா இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல வந்து 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி வந்து பாதிக்கப்பட்டு இருக்குங்க. இந்த மாதிரி அமைப்பு பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் மட்டுமே ஜன்ம சனியா போய் கொண்டிருந்தா ராசிநாதனாகவே இருந்தாலும் சரி, பூர்வ புண்ணியஸ்தானம் பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? அதே பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா பாதிப்பு அவ்வளவா கொடுக்காது. சரிங்களா? இப்போ ஏழரை சனி, அதாவது ஜன்ம சனி பத்தி விட்டுறேன். சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு பாருங்க, இந்த 2025 ஜன்ம சனி இருந்து விடிவு காலம் பிறக்கிற அமைப்பு தான் இருக்கு. சரிங்களா? மார்ச் மாசத்துக்கு மேல சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ராசிநாதன் கடந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்கும் அமைப்பு, சனி பெயர்ச்சி ஆகுது. சரிங்களா? அதனால ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இந்த ஜனவரி மாதம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு யோகமான மாதமாகவே இருக்கு. 9ஆம் அதிபதி ராசிநாதனா கூட இணைந்து பலம் பெற்றிருக்கும் அமைப்பு. சரிங்களா? அதுக்கு அடுத்ததும் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் வந்து உச்சம் பெறும் அமைப்பு. இது எல்லாமே நல்ல அமைப்பதே காட்டுது. சரிங்களா?
அடுத்தது வாக்குஸ்தானமான இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கார். சரிங்களா? ராகு பகவான் இருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது வந்து கொஞ்சம் பேச்சு வழக்கு அதிகமாக பேசக்கூடிய அமைப்பு. டக்குன்னு பேசிடுவீங்க, யாராக்கிட்டயா இருந்தாலும் டக்குன்னு பேசிடுவீங்க. நல்ல பேச்சா, அதாவது நாம் பேசுறது நியாயமாக தான் இருக்கும், ஆனால் மற்றவங்களுக்கு வந்து அது தப்பாக தெரியக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால நீங்கள் பேசுறத பார்த்து நின்று நிதானமாக பேசுங்க. சரிங்களா? அதுவே நீங்கள் வந்து பொறுமையாக பேசணும், அதாவது மற்றவங்க கிட்ட வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி பேசுறது, இந்த மாதிரி தன்மையெல்லாம் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் அவர் வந்து ஈர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அடுத்தவங்களை வந்து பேசுறதுலேயே வார்த்தையிலேயே வந்து அவங்கள அப்படியே மயக்கிடுறாங்க, பேசுறதுலேயே அவங்க ஞாபகப்படுத்தி, அதாவது அவங்க ஞாபகம் அதிகமாகப்படுத்திடுறாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தன்மை கொண்டவராகவே நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா வாக்குஸ்தானாதிபதியான இரண்டாம் அதிபதியே குரு வந்து சுகஸ்தானத்தில் 4ஆம் இடத்துல இருக்கார். இரண்டாம் அதிபதி அவரை 11ஆம் பார்வையை ராகு பார்வை செய்கிறார். இந்த அமைப்பெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் சொன்னேன். சரிங்களா? எதாக இருந்தாலும் நின்று நிதானமாக பேசுங்க. அந்த பேச்சு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா அவரே வந்து லாபாதிபதியாக குரு வருவதனால நான் சொல்றேன். சரிங்களா? அடுத்தது குடும்பத்தில்னு எடுத்துக்கிட்டா சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. உங்களுக்கு உங்க கும்பராசினியர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது உங்கள் தம்பி தங்கைகளுக்கு வந்து திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க முன்னாடி நின்று கல்யாணத்தை பண்ணி வைக்கக்கூடிய அமைப்பு, பாக்கியம், இந்த மாதிரிலாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தை மூலியமா உங்களுக்கு ஆதரவு, அவங்க மூலியமா வந்து ஏதாவது தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. முன்னோர்கள் சொத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு இந்த ஜனவரி மாதம். சரிங்களா? சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழில வளர்ச்சி, இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் பின்னோக்கி 21ஆம் தேதிக்கு மேல 5ஆம் இடத்துக்கு போறாரு. 5ஆம் அதிபதியான புதன் வந்து 24ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்து அதுக்கப்புறம் 12ஆம் இடத்துக்கு போய் குருவின் பார்வை பெறும் அமைப்பு, இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால அவர் 8ஆம் பார்வையை சனி அதாவது செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு போய் 8ஆம் பார்வையாக 5ஆம் இடத்த அதிபதியை பார்வை செய்கிற அமைப்பு, இது எல்லாமே தொழில் ஸ்தானத்துக்கு நல்ல அமைப்பாக காட்டுதுங்க இந்த ஜனவரி மாதம். சரிங்களா? லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு கும்பராசி நேர்களுக்கு. நீங்கள் ஏதாவது முதலீடு போட்டு லாபம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதத்துல வந்து பணம் புழங்காட்டம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட இரட்டிப்பாக அதிகமாக ஆகக்கூடிய அமைப்பே இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு காட்டுது. சரிங்களா? அடுத்தது வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலையில வந்து வளர்ச்சி நல்லாவே இருக்கும். வேலையில உங்க கீழே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க இருக்கிறவங்களாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்தது வேலை மாற்றங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம், அதாவது ஜனவரி மாதம் 21ஆம் தேதிக்குள்ள இடமாற்றம் வரத்துக்கு கூட வாய்ப்பு உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்தில் 10ஆம் அதிபதி பலம் பெற்றிருக்க அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த டைம்ல உங்களுக்கு இடமாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது திருமணம் வயதில் உடையவர்களுக்கு திருமணம் கைகூடும் அமைப்பு உண்டு. உங்கள் 7ஆம் அதிபதி 14ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு போனாலும் குரு பார்வை பெற்றிருப்பது, உங்கள் ராசிநாதன் சுக்கிரனோடு இணைந்து 7ஆம் இடத்தை பார்வை செய்வது, இது எல்லாமே நல்ல அமைப்பாக காட்டுதுங்க. அதனால திருமணம் வயதில் இருக்க கும்பராசினியர்களுக்கு திருமணம் கைகூடுற அமைப்பு இருக்குங்க. திருமணம் கண்டிப்பா செட் ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. இப்ப 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பதால ராகுக்கு உண்டான கொஞ்சம் சில பரிகாரங்கள் செஞ்சுக்கோங்க. சரிங்களா? இது மட்டும் செஞ்சுக்கிட்டாவே போதும். அதாவது பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா காளியம்மன் கோயில் இருந்தா அங்க போய் தீபம் போட்டுட்டு வர்றது, அல்லது ராகு கேதுக்கு போய் பால் ஊத்திட்டு விளக்கு போட்டு வர்றது, அல்லது துர்கை அம்மனுக்கு விளக்கு போடுறது, இந்த மாதிரி ராகு பகவானுக்கு உண்டான பரிகாரம் ஏதாவது செய்யுங்க. ஏன்னா 2, 8ஆம் இடத்துல ராகு கேது கோச்சார ரீதியாக இருக்கு. உங்க சுய ஜாதகத்துல ராகு கேது ஏதாவது தோஷம் இருந்தா கண்டிப்பா இது வந்து கோச்சாரத்தில் இருப்பதால அதனால பாதிப்பு தடங்கள் தாமதம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதனால ராகு பகவானுக்கும் மட்டும் கொஞ்சம் பரிகாரம் மாதிரி ஏதாவது செஞ்சுக்குங்க. அதை ஏதாவது நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா திருமணம் வந்து ஜனவரி மாதம் அமைப்பு கை கூடுற அமைப்பு இருக்கு, நிச்சயம் ஆகிற அமைப்பும் உண்டு. சரிங்களா? உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து ஓரளவு நல்ல பலன்கள் இருந்துச்சுன்னா, அதாவது திருமணத்துக்கு உண்டான தசா புக்திகள் ஏதாவது போய் கொண்டிருந்தா இந்த கோச்சாரத்தால பாதிப்பு தடங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன பரிகாரம் பண்ணா திருமணம் கை கூடுற அமைப்பு உண்டு. சரிங்களா? அதே போல படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்களுக்கும் படிப்பால் உயரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? படிப்பு ஆற்றல் அதிகமாக, அதாவது இப்போ படிக்கிறத விட ஜனவரி மாதம் படிப்பு வந்து அதிகமாக அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே வருங்க. ஏன்னா புதன் பகவான் வந்து 5ஆம் அதிபதியாகவே இருந்து அவர் வந்து உங்கள் ராசியை, அதாவது சூரியனோட கடந்து செல்லக்கூடிய அமைப்பு, அப்புறம் குரு பார்வை பெறும் அமைப்பு, இது எல்லாமே ஓரளவு நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு புதன் பகவான் நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக படிப்பு விஷயத்துல படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் படிப்பு நல்லாவே வளர்ச்சி அடையும், படிப்பால் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. இந்த மாதிரி கும்பராசினியர்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பை இந்த கோச்சார நிலை காட்டுதுங்க. சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த கும்பராசினியர்களுக்கு ஜன்ம சனினே நீங்க எடுத்துக்காதே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதால பாதிப்பும் எதுவும் இல்லை. இவங்க இந்த டிசம்பர், அதாவது இந்த டிசம்பர் மாதத்துல வந்து நீங்க ஏதாவது கஷ்டத்துல இருந்திருந்தாலும் சரிங்க, இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பே அதிகமாவே இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா பாக்யாதிபதி ராசியிலேயே பலம் பெற்று இந்த மாதம் இறுதி வரைக்கும் உங்கள் ராசிநாதனை கூடவே இருப்பது அப்படிங்கிறதுனால நல்ல பலன் அமைப்பே கோச்சார நிலை காட்டுது. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அடுத்தது வந்து புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் பாருங்க புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி புத்திரஸ்தானாதிபதி, அவர் வந்து 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடமும், அடுத்தது விரயஸ்தானத்துக்கு போனாலும் குருவின் பார்வை பெறும் அமைப்பு, இது எல்லாமே இந்த ஜனவரி மாதம் வந்து ஓரளவு நல்ல கிரக கோச்சார நிலையை காட்டுது. ஏன்னா குரு பகவான் வந்து புத்திரக்காரகர், அவர் வந்து புத்திரஸ்தானாதிபதியோ அல்லது புத்திரஸ்தானத்தையோ பலம் பெற்று பார்க்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது புத்திர பாக்கியம் கைகூடுற அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கோச்சார நிலை வந்து புத்திரபாகியம் கைகூடுற அமைப்பை காட்டுது. அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் 5ஆம் இடத்த அதிபதியோ திசையோ அல்லது 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய திசையோ அல்லது 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகத்தினுடைய திசையோ அல்லது புக்தியோ அல்லது அவர்கள் சாரம் பெற்ற திசா புக்திகளோ ஏதாவது போய்கொண்டிருந்தா இந்த மாதம் அதாவது புத்திரபாகியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் சொல்றேன், அவங்களுக்கு வந்து இது சம்பந்தப்பட்ட திசா புக்தி அல்லது சாரம் பெற்ற திசா புக்தி போய் கொண்டிருந்தா கோச்சார நிலை வந்து சாதகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அவங்களுக்கும் பாருங்க ராகு கேது வந்து கொஞ்சம் பரிகாரம் மாதிரி கொஞ்சம் செஞ்சுக்குங்க. சரிங்களா? ஏன்னா ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து புத்திரக்காரங்கனான குரு பகவானையும் பார்வை செய்வார். அடுத்தது புதன் பகவான் வந்து 12ஆம் இடத்துக்கு வந்துட்டா 3ஆம் பார்வையா புதனையும் பார்ப்பார். அப்படிங்கிறதுனால ராகு கேது தோஷம் புத்திர பாக்கியம் இருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா அவங்களுக்கு கோச்சார ரீதியா ராகு கேது தோஷம் காட்டுது. அப்படிங்கனால கொஞ்சம் நீங்க ஏதாவது வைத்திய செலவு பண்ணி எதிர்பார்த்துட்டு இருந்தா கூட இந்த ராகு கேது தோஷத்தால பாதிப்பு, அதாவது தடை தாமதம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால ராகு பகவானுக்கு ஒரு பரிகாரம் மாதிரி பண்ணிடுங்க. சரிங்களா? பரிகாரம்னா பெருசா இல்லைங்க, நான் திருமணத்துக்கு எப்படி பரிகாரம் சொன்னனோ அது மாதிரி ராகு கேது வந்து அவங்களுக்கு போய் ஒரு பால் ஊற்றி விளக்கு போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ராகு நேரமாக பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நேரத்தில் ராகு காலத்தில் போய் அவங்களுக்கு வந்து நான் இப்போ மேலே சொன்ன மாதிரி ஒரு தீபம் போட்டு ஒரு உங்கள் பேரில் அர்ச்சனை மாதிரி பண்ணிட்டு வந்தாவே போதும். அல்லது காளி கோயில் ஏதாவது காளியம்மன் கோயில் இருந்தால் அங்கே போய் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு இருந்து அமைதியாக அவங்களுக்கு விளக்கு போட்டு வந்தால் கூட ராகு கேது ஓரளவு கண்ட்ரோலில் வரும். சரிங்களா? அதனால சொன்னேன். இது வந்து திருமணத்துக்கும் புத்திரபாகியத்துக்கும் மட்டுமே ராகு கேது பரிகாரம். சரிங்களா? மற்ற விஷயத்துக்கு எடுத்துக்கிட்டானா குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? கும்பராசி நேயர்களுக்காக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உடன் பிறந்தவங்களா இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது சுய தொழில் இருக்கிறவங்க லாபத்தை இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும். பணம் புழங்காட்டம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? உத்தியோகத்துக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. இது மாதிரி நல்ல பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இந்த தை மாதத்துக்கு மேலே மிகப்பெரிய நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கும்பராசி நேயர்களுக்கு தை மாதத்துக்கு மேலே நல்ல பலனை எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது ஜனவரி மாதம் பிற்பகுதி ஓரளவு நல்ல பலன்களை கோச்சார நிலை காட்டுதுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் ஒத்துழைப்போட இந்த கோச்சார நிலை நல்ல அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய அமைப்பு நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு கும்பராசி நேயர்களுக்கு. நன்றி, வணக்கம்.